Saravana பொய்கையில் நீராடி துணை தந்தருள் என்றேன் முருகனிடம். இரு கரம் நீட்டி வரம் கேட்டேன், அந்த மன்னவன் இன்னருள் மலர் தந்தான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருத்தணி முருகப்பெருமானை வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நான் போய் சேவிச்சுக்கிட்டேன். அந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா நான் மலையில் வந்து பை வாக், அதாவது நடைப்பயணமாக நான் வந்து ஏறி போயிட்டு நான் முருகனை வந்து தரிசிச்சுட்டு வந்திருந்தேன். ஸோ மலைக்கு ஏறுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பெரிய புஷ்கரணி இருக்குது. அது வந்து கோனேரின்னு சொல்லுவாங்க இல்லையா தெலுங்குல, திருப்பதியிலலாம். அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி அந்த டெம்பிளுக்கு அந்த ஹில்ஸ்க்கு கீழவே, அதாவது அந்த மலை அடிவாரத்திலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய குளம் வந்து இருக்குது பாருங்கள். தெப்ப குளம்னு சொல்லுவோம் இல்லையா, இதை வந்து சரவண பொய்கைன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இது திருத்தணி முருகப்பெருமானோட சரவண பொய்கை. அதாவது முருகப்பெருமான் வந்து எப்படி பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஹிமாலயத்தில் இருந்த சரவண பொய்கையில் அவர் பிறந்ததா ஐதீகம் இல்லையா. அதனால் அவரோட அந்த ஆறுபடை வீட்டில் இருக்க அந்த தீர்த்தம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை சொல்லிட்டு அவங்க பேர் வச்சுருக்காங்க போல். ஸோ இந்த சரவண பொய்கைன்னு சொல்லக்கூடிய இந்த தெப்பக்குளம் நல்லா பெருசாக இருக்குது. இங்கே அந்த தெப்போற்சவம் எல்லாம் கூட நடக்க சான்சஸ் இருக்குது. பட் அந்த அளவுக்கு வந்து அவங்க பராமரிக்கலை. ரொம்ப வந்து வாட்டர்லாம் கொஞ்சம் ரொம்ப கலீஜாக இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு நம்ம கால் நனைச்சிட்டு நம்ம தண்ணியை வந்து தெளிச்சுக்கிற மாதிரி தான் வச்சுருக்காங்க. பட் இதில் அவங்க பராமரிக்கிறது இல்லைன்னு சொல்கிறத விட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே போயிட்டு அங்கே துணி துவைக்கிறாங்க, இந்த மாதிரி குளிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா. அந்த திருப்பதியில் அவங்க மெயின்டைன் பண்ணுற அளவுக்கு இங்கே வந்து மெயின்டைன் பண்ண முடிய மாட்டேங்குது போல். ஸோ நிறைய பேர் வந்து அவங்களா போயிட்டு அங்கே துணி துவைச்சிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால அந்த தண்ணி வந்து கலங்கலாக போயிடுது. அதனால் நமக்கு பார்த்தீங்கன்னா அதில் போய் இறங்குறப்ப நமக்கு அசௌகரியமாக இருக்குது. ஆனால் இந்த சரவண பொய்கை அன்றக்கூடிய இந்த முருகனோட தீர்த்தத்தில் நம்ம குளிச்சாலே நம்மளோட பாவமெல்லாம் போகும்ன்ற மாதிரி ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. அதனால் ஒரு தடவையாவது இந்த சரவண பொய்கையில் குளிச்சுட்டா நம்மளோட பாவம் தீரும்னு சொல்லிட்டு ஐதீகம். அதனால் இந்த கோயில் இந்த குளத்தெல்லாம் நம்ம வந்து பராமரிக்கணும்னா நம்ம ஜனங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னா வெளியில் எங்கேயாவது பாத்ரூமில் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஜஸ்ட்டு ஒரு டிப்பு, ஒரு ஹோலி டிப்பு மட்டும் அந்த தீர்த்தத்தில் நம்ம போயிட்டு முழுகிட்டு வந்தால் நமக்கு நல்லது. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அங்கேயே போய் குளிக்கிறாங்க, சோப்பு போடுறாங்க, அதுக்கப்புறம் துணி துவைக்கிறாங்க. அந்த கெமிக்கல்ஸு அது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பொல்யூஷன் தான் ஆகும். அதனாலேயே நிறைய தீர்த்தங்கள் இந்த மாதிரி இந்த தெப்பக்குளம் எல்லாமே தீர்த்தம் பண்ணுறதை விட சாக்கடையாக தெரியுது. நிறைய பேர் அங்கே உள்ளே இறங்குறதுக்கு கூட சங்கோஜப்படுறாங்க. இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் நான் பாடின பாட்டு பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் வந்து எழுதிய வரிகளில் பி சுசீலா அவங்க பாடின பாட்டு. அந்த பாட்டிலே சொல்கிறாங்க பாருங்க, சரவண பொய்கையில் வந்து நம்ம நீராடுனா நம்ம முருகன் கிட்ட ஏதாவது வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டில் வர வரிகள் பொறுத்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்க இந்த சரவண பொய்கையில் வந்து நீராடுனா அவங்களுக்கு கல்யாணம் ஆகுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி யாராவது கல்யாணம் ஆகாமல் இருந்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை தாங்க. அதனால் கடவுளை வந்து மனசார நம்புவோம், நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம நம்புவோம்.
ஸோ இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற தகவல்கள் எளிதில் பெற நம்ம சேனல் கீழே இருக்க அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் இந்த சேனலில் வீடியோஸ் போடுறப்ப உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் நம்மளோட வீடியோஸை பார்ப்பீங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye.